நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சி பீமநகர்ல இருபத்தி நாலு வயது இளைஞர் தாமரைச்செல்வன் என்பவர் திருச்சி காவலர் குடியிருப்பு வளாகத்துக்குள்ளேயே கொடூரமான முறையில் ஐந்து பேரால் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஒட்டுமொத்த திருச்சியும் அதிர வைத்திருக்கிறது. அதுவும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அரசு மற்றும் தனிப்பட்ட நிகழ்ச்சிக்காக திருச்சிக்கு போயிருக்கும் போது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்திற்கு அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது இன்றைக்கு காலையில் சரியா ஒரு எட்டரை மணிக்கு திருச்சி பீமநகர் கீழத்தெருவை சார்ந்த தாமரைச்செல்வன் என்கிற ஒரு இளைஞர் இருசக்கர வாகனத்தில் ஓம் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞருடைய அலுவலகம் ஒன்று இருக்குது. அந்த அலுவலகத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்காரு. அப்போ பைக்கில் ஒரு ரெண்டு மூணு பேர் வர்றாங்க. அவங்கள பார்த்த உடனே இவர் வந்து பைக் எடுத்துட்டு வேகமாக போறாரு. ஒரு இடத்துல அவர் வந்து நிலத்தடி மாதிரி பைக்லேருந்து கீழே விழுந்துறாரு. கீழே விழுந்த உடனே அவரை நோக்கி அருவாளால் வெட்ட போறாங்க. அவர் மேலே ஒரு சில வெட்டு விழுந்துருது. உடனே என்ன பண்றாரு, ஓடுறாரு. ஓடி போய் அந்த பக்கம் இவங்க பின்னாடி துரத்துறாங்க. வேற வழியே இல்லாமல் திருச்சி அந்த பீமநகரில் இருக்கக்கூடிய காவலர் தமிழ்நாடு காவலர் குடியிருப்புக்குள்ளே உள்ள போறாரு. காவலர் குடியிருப்புக்குள்ள உள்ள போன பிறகும் இந்த கும்பல் துரத்துது. திருப்பி உள்ள போய் அங்கே ஒரு வீடு திறந்திருக்கு. அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு அது திருச்சி போக்குவரத்து காவலர் செல்வராஜ் அவருடைய வீடு. செல்வராஜ் வந்து டியூட்டிக்காக கிளம்பிட்டு இருக்காரு. பிள்ளைங்களை ஸ்கூலுக்காக தயார்படுத்தி இருந்திருக்காரு. அவர் கண்ணு முன்னாடியே ஓடி திரத்தி வந்த கும்பல் வந்து இந்த தாமரைச்செல்வன் அப்படிங்கிற இளைஞர் வந்து அவர் வீட்டுக்குள்ள போனோடனே வீட்டுக்குள்ள போய் பெட்ரூமுக்குள்ள போயிறாரு. இந்த போலீஸை தாண்டி தான் எஸ்எஸ்ஐ இருக்கக்கூடிய செல்வராஜை தாண்டி அவருடைய வீட்டினுடைய பெட்ரூமுக்கு போறாரு. பெட்ரூமுக்குள்ள போய் அஞ்சு பேரும் கொடூரமான முறையில் ரெண்டு கையும் இல்லை, தலை முழுக்க செதஞ்சிருச்சு, உடம்பு முழுக்க செதஞ்சிருச்சு, கொடூரமாக வெட்டி படுகொலை பண்ணிருக்காங்க. காவலர் குடியிருப்புக்குள்ள ஒரு காவலர் முன்னாடி இந்த கொலை நிகழ்ந்திருக்கிறது.
என்ன ஏது அப்படின்னா அவங்களுக்கு என்ன முன்பகை அப்படின்னா, ரெண்டு இவர் வெட்டிய கும்பல் வந்து மேலே கொண்டையங்கோட்டை, திருச்சியில் மேலே கொண்டையங்கோட்டை பகுதியை சார்ந்தவங்க, திருவரங்கம் பகுதியில் மேலே கொண்டையங்கோட்டைங்கிற ஒரு ஏரியா இருக்குது, அந்த பகுதியை சார்ந்தவர்கள். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த பையனுக்கும், தாமரைச்செல்வங்கிற பையனுக்கும் அந்த கும்பலில் இருந்த சதீஷ் அப்படிங்கிற இளைஞருக்கும் சாப்பிட்ற உணவகத்தில் ஒரு வாய் தகராறு ஏற்பட்டதாகவும் அதில் சின்ன ஒரு அடிதடி நிகழ்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சாலையில் சந்திச்சுக்கிறாங்க. மீண்டும் ஒரு சின்ன அடிதடி நிகழ்ந்திருக்கு. இதனுடைய தொடர்ச்சியாக தன்னை அவமானப்படுத்திட்டான், தன்னை அடிச்சிட்டான் அப்படிங்கிற முன்கோபத்தினால தான் நாங்கள் இந்த கொலையை பண்ணுன்னு சொல்லி சதீஷ்ங்கிற இளைஞன் வந்து இன்னைக்கு சரண்டர் ஆயிருக்காரு. அப்புறம் அந்த ஐந்து பேருமே காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் கூடுதலாக யார் இருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது ரெண்டு பேருடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கூட காவல்துறை தீவிரம் விசாரிக்குது. வேற எதுவும் சிக்கல் இருக்கா, ரெண்டு பேருக்கு வேற எதுவும் மோட்டிவ் இருக்கா அப்படிங்கிறத விசாரிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய தனிப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் நீதிமன்ற சாலையிலிருந்து காலையில் எட்டரை மணிக்கு பரபரப்பாக இருக்கும். அந்த இடத்துல இருந்து துரத்தி கொண்டு வராங்க. ப ஒரு மக்கள் நடமாட்டம், அதுவும் இன்னைக்கு வந்து வேலை நாள், ம மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் போதும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் திருச்சிக்கு வந்திருக்காரு. ஒட்டுமொத்த திருச்சி இன்னைக்கு அலர்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்துல திரத்தி கொண்டு வந்து காவலர் குடியிருப்பு கூட திரத்துறான். அங்கே காவல்துறை யாருமே இருக்க மாட்டாங்களா? காவலர் குடியிருப்புக்குள்ள காவலர் குடியிருப்புக்குள்ள காவலருக்கு இப்படி நடந்திருந்தாலும் இப்படித்தான் நீங்கள் வேடிக்கை பார்த்துருப்பீங்களா? காவலர் குடியிருப்புக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள, ஒரு காவலர் வீட்டுக்குள்ள, ஒரு எஸ்எஸ்ஐ வீட்டுக்குள்ள அந்த பையனை விரட்டி கொண்டு போறாங்க. அவர் கண்ணு முன்னாடியே வெட்டு படுகொலை நடைபெறுது. அப்ப இது எந்த மாதிரி இது எடுத்துக்கொள்வது? எப்படி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் இருக்கு? முதலமைச்சர் வரும்பொழுது முதலமைச்சருக்கு ஓராயிரம் பாதுகாப்பு இருக்கத்தான் செய்யணும், மாற்று கருத்து இல்லை. முதலமைச்சர் நாட்டுக்கு முக்கியமானவர், நாட்டினுடைய முதல் அமைச்சர், அதனால அவருக்கு பாதுகாப்பு. அவர் வர்றாருங்கிறதுக்காக திருச்சி அந்த வயலூர் சாலை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பள்ளிக்கூடங்கள் இருபது பள்ளிக்கூடங்கள் இன்னைக்கு விடுமுறை. விடுமுறைனா மதியம் வரைக்கும். அவர் அந்த திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கூட மரியாதைக்குரிய அண்ணன் பழனியாண்டி அவர்களுடைய மகனுடைய திருமணத்துக்கு வர்றாரு. ஒரு கட்சிக்காரங்க திருமணம், திருமணத்துக்கு அவர் வந்துட்டு இப்போ மணமக்களை வாழ்த்திட்டு அவர் போக போறாரு. இதற்கும் பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் திருமணத்துக்கு போக போறாங்களா? இல்லை பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வருகிறதுனால குறுக்கது மறிக்க போறாங்களா? பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க காலையில் எட்டே முக்காலுக்கு போய் அவங்க போக போறாங்க. நீங்க பாட்டில் போக போறீங்க, அவங்க பாட்டில் வர போறீங்க. அவ்வளவு நீங்க வந்து முதலமைச்சர் வர்றாருக்காக ஒரு சாலையவே ஃப்ரீ பண்ணி, இது வரைக்கும் அந்த சாலை எப்படி இருந்துச்சு? வயலூர் சாலை இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? எல்லா நாளும் எல்லா மக்களும் பயன்படுத்துகிற சாலை தானே. முதலமைச்சர் வரும்போது மட்டும் அதை தூய்மைப்படுத்துறீங்க, அதை சீர்படுத்துறீங்க, அதுக்கு போக்குவரத்துல சரி பண்றீங்க.
என்னையா அது? இதே நாட்டில் தான் காமராஜர் ஒரு முதலமைச்சர் இருந்தார். தனக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு வண்டி போலீஸ் வாகனம் சைரன் வச்ச வாகனம் போகும்போது அந்த வாகனம் எதுக்கு போகுது, எதுக்கு திட்ட கர்மாந்திரமா அது பெட்ரோல் பிடிச்ச கேடு, நான் என்ன பாகிஸ்தான்ல போயிட்டு இருக்கேன், உள்நாட்டுல போயிட்டு சொல்லி தன் வண்டிக்கு முன்னாடி ஒரே ஒரு போலீஸ் வாகனம் சைரன் வச்சு போனதற்கே கண்டித்து அந்த வாகனத்தை திருப்பி அனுப்பியவர் கர்ம வீரர் பெருந்தலைவர் ஐயா காமராஜர். அவர் முதலமைச்சர் தான். இதே மாநிலத்தில் தான் ஒரு முதலமைச்சர் ஒரு கல்யாண வீட்டுக்கு வர்றாருங்கிறதுக்காக இருபது பள்ளிக்கூடத்துக்கு இந்த கவர்மெண்ட் லீவ் விடுது. முதலமைச்சர் போது போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டக்கூடாது, School van, school bus, school auto, ஸ்கூலுக்கு போகக்கூடிய பையங்க பசங்க பிள்ளைங்க பைக்கெல்லாம் போகும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும், முதலமைச்சர் சீராக போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதாவது சொன்ன நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு அவர் போய் தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விட்டு முதலமைச்சரின் பயண திட்டத்தை சரியாக பாதுகாக்கக்கூடிய திருச்சி மாவட்ட காவல்துறை, தமிழக காவல்துறை ப அதிகாலையில் எட்டரை மணிக்கு காவலர் குடியிருப்புக்குள்ள போய் ஒருத்தன் வெட்டுற அளவுக்கான துணிச்சலை யார் கொடுத்தது? யார் கொடுத்ததுன்னா சட்டம். தண்டனையை சரியா இது வரைக்கும் உள்ள கொலைகளுக்கும் கொலை குற்றங்களுக்கும் கொடுத்திருந்தா இவனுக்கு வெட்டுற துணிச்சல் வருமா? வெட்டினா எவன்டா பண்ணுவான், என்ன பண்ணுவான் அப்படிங்கிற து திமிர்த்தனம் இருக்கு பாருங்க, அந்த துணிச்சல் இருக்கு பாருங்க, அதுதான் இவனை வெட்ட தூண்டுது. இதே மாதிரி பாளையங்கோட்டையில் பட்ட பகலில் நாற்பது காவலர் கண்ணு முன்னாடி ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. காவலர் அத்தனை பேரும் கையில் துப்பாக்கி வச்சிருக்காங்க. டிஎஸ்பி நிற்கிறாரு, இன்ஸ்பெக்டர் நிற்கிறாரு, எஸ்ஐ நிற்கிறாரு. இன்னைக்கு எஸ்ஐ வரைக்கும் துப்பாக்கி இருக்கு கையில். எல்லாரும் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு நமக்கு எதுக்கு வம்பு, எவனோ எவனையோ வெட்டிட்டு போகிறான். வெட்டின பிறகு வெட்டுப்பட்ட குடும்பம் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுன்னா நம்ம எஃப்ஐஆரை போட்டு அப்புறம் நம்ம ரிமாண்ட் பண்ணிக்கலாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். கோர்ட்டுக்குள்ளேயே ரத்த வெள்ளத்தில் போய் ஐயா என்னை வெட்ட வர்றான்னு சொன்னால் கூட யோ அதை போய் போலீஸை சொல்லியான்னு சொல்லுவார் ஜட்ஜி. அந்த லட்சணத்தில் தான் இன்றைக்கி இருக்குது தமிழ்நாடு அற தமிழ்நாட்டுடைய நீதித்துறையும் சட்டத்துறையும் ஒட்டுமொத்தமான சிஸ்டமும் அப்படி தான் இருக்குது. அதை நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கள், போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்க, இங்கே நேரடியாக வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி பல்வேறு இடங்களில் சொல்லியிருக்காங்க. அடிதடி நடந்தால் கூட இங்கே வச்சு நடத்தாது, நீ வெளியே போ, வெளியே போய் போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடு, போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு ஆளை கொண்டு வரட்டும், இங்கே என்ன உடனடியாக தீர்ப்புலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது, காவல்துறையின் பொற்கால ஆட்சி அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே கண்ணுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வானூர்தி நிலையத்துக்கு பின்னாடி ஒரு மாணவி மூன்று கொடூரமான மிருகங்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறா. அதே நாளில் இன்னொரு மாணவி ஆன்லைன் ஆப்பில் வர வைக்கப்பட்டு ரெண்டு பேரால் அடித்து விரட்டப்பட்டு பாலியல் ரீதியாக சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு பணத்தை பறித்து கொள்ள போகிறாங்க. இந்த இந்த மூணு பேரும் சேர்ந்து பைக்கை திருடிட்டு இன்னொரு ஒரு கொலை சம்பவத்தில் ஈடுபட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்லப்படுது. இப்படி தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, போதைப்பொருள் கலாச்சாரம் என்று தமிழ்நாடு திணறிக் கொண்டிருக்கிறது. இதில் தலை குனிய விடமாட்டேன் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வது வெக்கத்திலும் வெக்கமா இருக்கிறது. இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த நான்கு மாசத்துல தமிழ்நாட்டில் ஐநூத்தி அறுபத்தோரு கொலைகளும் நூத்தி அறுபத்தி நாலு பாலியல் வன்கொடுமைகள் நிகழ்ந்திருப்பதாக ஒரு ஊடகத்தில் செய்தி வெளிவந்திருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது? தமிழ்நாட்டுடைய சமூக நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய கீதா ஜீவன் அவர்கள் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்த நான்கரை ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிறார் பாலியல் வன்கொடுமை, அதாவது போக்சோன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிறார் பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. நூத்தி நாலு கோடி ரூபாய் மத்திய அரசின் நிவாரணத்தை வாங்கி நாங்கள் கொடுத்துருக்கிறோம்னு சொல்றாங்க. அதாவது போக்சோ வழக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பதிவாயிருக்கு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சிறுமிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மத்திய அரசு நிதியாக நாங்கள் நூத்தி நாலு கோடி வாங்கி கொடுத்துருக்கோம் நிவாரணமானா நிவாரணம் கொடுத்ததை பெருமையாக ஒரு அமைச்சர் சொல்றாங்க. ஆனா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு போக்சோ வழக்குகள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சிறுமிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் இனி இது குறைக்கப்படணும் அப்படின்னு சொல்லலை. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இது நடந்திருக்கு, நாங்கள் நூத்தி நாலு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கோம், நிவாரணம் கொடுத்துருக்கோன்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி இளம் விதவைகள் அதிகமாக உருவாயிருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்துருக்கோம். குடிபோதைகள் நிறைய உருவாயிருக்காங்க, அதுக்காக நாங்கள் மறுவாழ்வு மையங்கள் அமைச்சிருக்கோம். அப்போ குடிகாரன் அதிகமாக உருவாயிட்டானே அது கேள்வி கிடையாது. நாங்கள் மறுவாழ்வு மையம் அமைச்சிருக்கோமா இல்லையா? ஏங்க இந்த மாதிரி விதவைகள் நிறைய உருவாயிட்டாங்களே, இளம் விதவைகள், அதெல்லாம் பேச்சு கிடையாது. அவங்களுக்கு நாங்கள் நிவாரணம் கொடுத்துருக்கோமா இல்லையா? சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, அதை பற்றி பேசாதீங்க, நிவாரணம் கொடுத்துருக்கோமா இல்லையா? நிவாரணம் கொடுத்து தான் பேசுறாங்க. அதுக்கான காரணத்தையோ அந்த நோயை சரி பண்ணுவதற்கோ எந்த பேச்சும் இல்லை. இது மட்டும் கிடையாது, திருப்பூர்ல இதே மாதிரி மது போதையில் அசாமை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதே போல இங்க தாராபுரத்தில் மது அருந்தும் போது ஒரு ஒரு முதியவர், எழுபது வயது முதியவர் கல்லால் அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்காரு. மேலூர்ல ஒரு தகராறுல ஒரு இளைஞர் ஒருத்தர் கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கார். மேலூர் பகுதியில் தொடர்ச்சியாக இந்த கல்லால் அடித்து கொலை செய்கிற ஒரு முறை தொடர்ச்சி நடைபெறுது. ஏன்னா ஆயுதத்தை வச்சு வெட்டுனா அது கொலையாயிருது, ஒரு கத்தியை வச்சு குத்துனா அது கொலையாயிருது, துப்பாக்கி வச்சு சுட்டா ஒரு கொலையாயிருது, குண்டு போட்டால் ஒரு கொலையாயிருது. ஆனால் கல்லால் எரியும் போது அவங்களை அடிக்க வந்தான், தற்காப்புக்காக வேற வழி இல்லாமல் நாங்கள் இருக்கக்கூடிய கல் எடுத்து எரிஞ்சோம், செத்துட்டான். அது வந்து ஒரு அஃபென்ஸாக வராது, டிஃபென்ஸ் ஆயிருது, பாதுகாப்புக்காக நாங்கள் செஞ்சோம். அப்போ இந்த கல்லால் அடித்து கொள்ளுகிற முறை என்பது தொடர்ச்சியாக மேலூர் போன்ற பகுதி நடைபெறும் சொல்றாங்க. அது இந்த திமுக ஆட்சி வந்த பிறகுதான் ஆரம்பிச்சிருக்கு. கண்ணுக்கு முன்னாடி தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடங்கி இங்க வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா எத்தனை கொலை, மிகப்பெரிய தலைவர்கள் இந்த ஆட்சியில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. குணா என்கிற ஒருத்தர் வந்து அடையாறுன்னு நினைக்கிறேன், ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதே போல அசோக் நகர் காவல் நிலையம் பக்கத்தில் முப்பத்தெட்டு வயது இளைஞர் ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்டார். தேனியில ரெண்டரை சவன் நகைக்காக ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்டு ஆத்துல தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க எங்க திரும்பினாலும் கொலை கொள்ளை அப்படின்னா இது எப்படி பொற்கால ஆட்சி? இது எப்படி சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கிற ஆட்சி? இது அத்தனை காரணம் குற்றவாளிகள் சர்வ சாதாரணமாக வெளியே தெரியுறாங்க. பேசியதற்கு குண்டர் சட்டம், ஆனா கொலை செஞ்சா இருபது நாள்ல வெளியே வந்துடலாம்.
தக்கலையில் நாம் தமிழர் கட்சியினுடைய சேவியர் குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞரை வெட்டி கொன்ற ஒரு கும்பல் இருபத்தி ரெண்டு நாளில் வெளிவந்தான். நான் ஒவ்வொரு காணொலியும் அதை பதிவு செய்கிறேன். இருபத்தி ரெண்டு நாளில் எப்படி வந்தான்? நான் ஒரு பேசியதற்கு எனக்கு இரநூத்தி பதிமூணு நாள் குண்டாசு. இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி உள்ளே போய் ரெண்டு மாதம் ஆகுது, அஞ்சு மாதத்துக்கு வெளியே வர முடியாது அவரால். அப்போ இந்த மாதிரி பேசினால் திமுக அரசு எடுத்து கேள்வி கேட்டால் அவங்களுக்கு குண்டாஸ் போட்டால் எட்டு மாதம் ஆறு மாதம். ஆனால் கொலை செஞ்சவன் குண்டாஸில் போனால் ரெண்டே மாதம். இன்னொன்று, கொலை செஞ்சவனுக்கு குண்டாஸ் போடுறதே அவனை காப்பாற்றத்தான் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு கொடூரமான கொலை நிகழ்ந்துருது. அந்த கொலை நிகழ்ந்தால் நீங்கள் அறுபது நாளில் வந்து அவருக்கு சார்ஜ் ஷீட்டு போட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி சாட்சிகளை விசாரித்து ட்ரையல் ஏற்றி அவருக்கான தண்டனையை வழங்கணும். நியாயப்படி அதுதான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குண்டாசை போட்டு விட்டுறது. குண்டாசை போட்டால் அஞ்சு மாதம் குண்டாஸ் முடிஞ்ச உடனே குண்டாஸ் முடிஞ்சிருச்சு, வெளியே வந்துடுவான். இப்போ அந்த அஞ்சு மாதத்தில் ட்ரையல் நடக்காது, சார்ஜ் ஷீட் போட மாட்டாங்க, எதுவும் நடக்காது. அவன் வெளியே திருப்பி வந்து திருப்பி அடுத்த கொலையை பண்ணிட்டு இருப்பான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு நடந்த எல்லா கொலைகளையும் பல குண்டாஸ்கள் போடப்பட்டிருக்கு. அல் எல்லாரும் வெளியே தான் இருக்கான். ஒரு கூலிப்படை தலைவனோ இல்லை கூலிக்கு கொலை பண்ணவனோ இந்த மாதிரி கொலை பண்ணவனோ கொடூர கொலையில் நிறுத்தவனோ எவனுமே உள்ள இல்லைங்க, எல்லாரும் வெளியே இருக்கான். அப்படி வெளியே விடப்படுவதனால தான் மீண்டும் மீண்டும் கொலை நடக்கிறது. தொடர்ச்சியாக இந்த நான்கு மாதத்தில் இத்தனை கொலைகள் நிகழுது. தினம் தினம் கொலை, தினம் தினம் கொலையை பற்றின செய்திகளை படித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு திருச்சியில் முதலமைச்சர் இருக்கும்போதே நடக்குது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திருச்சியில் தலைவர் பிரபாகரனை பற்றி ஒருத்தன் தவறாக பேசுறான்னு சொல்லி ஒரு ஒரு கடையில் போய் அவன் அவனுக்கு வந்து தலைவர் பிரபாகரனுடைய புத்தகத்தை கொடுத்து அவரை பற்றி இப்படி பேசாத, நீ பேசுறதா சீமானை பற்றி விமர்சனம் செய், நாம் தமிழ் கட்சி விமர்சனம் செய், ஆனால் அவரை பற்றி விமர்சிக்காத, அவரை பற்றி தெரிஞ்சுக்கன்னு புத்தகத்தை கொடுக்க போனதுக்கு திமுக ஐடி விங்கை சார்ந்த நபரை மிரட்டிட்டாங்கன்னு சொல்லி, அதுவும் முதலமைச்சர் திருச்சியில் இருக்கும் போதே மிரட்டிட்டாங்கன்னு சொல்லி என் மேலே புகார் கொடுத்து முதல் முதல்ல என்னை அதை அப்படி தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. திருச்சியில் முதலமைச்சர் இருக்கும்போது திரு திமுக ஐடி விங்கை சார்ந்த நபர் ஒருத்தர் கடையில் போய் மிரட்டுவதே மாபெரும் குற்றம் என்றால், திருச்சியில் முதலமைச்சர் இருக்கும்போது அவ்வளோ பெரிய பாதுகாப்புகள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் போது, ஒட்டுமொத்த காவல்துறையும் அலாட் அலாட்டில் இருக்கும்போது ஒரு பட்ட பகலில் ஒரு கொலை நடக்குது, அது எவ்வளோ பெரிய குற்றம். இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் திமுகவுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தலைகுனிவு இல்லையா?
saattai எடுத்து நாட்டை திருத்து.